அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கும் மகா மாசாணி அம்மன் பக்தர்களுக்கும் அருள்மிகு கோட்டை கருப்பண்ணசுவாமி பக்தர்களுக்கும் கருப்பண்ணசுவாமி பக்தர்களுக்கும் இனியதொரு இரவு வணக்கம். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பேர் என்னன்னா பூசணிக்காவால் விளக்கு. வெண்பூசணியால மகா பிரத்தியங்கிரா தேவி அம்மாவுக்கு விளக்கு போட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் நிவர்த்தனை அடையும். இது ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமையில ராகு கால நேரத்துல இந்த மாதிரியான வெண்பூசணியால் நம்ம விளக்கேற்றி அம்மா வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய மந்திரம், மாந்திரீகம், தாந்திரிகம், செய்வனை, தந்திர கோளாறு அல்லது வேற எந்த வித இருந்தாலும் அந்த கோளாறை நிவர்த்தனை செய்து நமக்கு நல்ல நிம்மதி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வெண்பூசணிக்கு உண்டு. இந்த வெண்பூசணி அப்படின்னு நம்ம சாதாரணமா ஒதுக்கிட முடியாது. இது பல கந்திஷ்டிகளை போக்கக்கூடியது, பல பொறாமைகளை போக்கக்கூடியது, பல கெட்டதுகளை விளக்கி ஒரு நல்லதொரு ஆற்றலை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு தான் இதை சொல்லணும். இதை என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாழை இலையில அதுல பச்சரிசி வச்சு அந்த பச்சரிசிக்கு மீது கொண்டு இந்த வெண்பூசணியை வெட்டி அதுக்கு குழல்ல எடுத்துட்டு அதுக்கு மேறு கொண்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதுல நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊத்தி நம்ம விளக்கேத்தி திரி போட்டு விளக்கேத்தி வைத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் நம்ம வெளில வரத்துக்கான மிகப்பெரிய ஒரு அற்புதமான அருமருந்தாக இது இருக்கும். நிறைய எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பக்தர்கள்ட்ட நான் அந்த மாதிரி பிரார்த்தனைகள் சொல்லி அவங்க செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ரெகுலரா வரக்கூடிய அத்தனை பக்தர்களுமே, சுவாமி நீங்க சொல்லினீங்க இன்னைக்கு என்னுடைய கஷ்டம் நிவர்த்தனை அடைஞ்சிட்டேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் என்கிட்ட வந்து நேர்லயே சொல்லி நன்றி சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு இந்த பூசணியோடைய விளக்கு எதுக்காக நான் இதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கோவில்ல இந்த மாதிரியான ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு பரிகார பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதிகபட்சம் நம்ம கோயில்ல நடக்கக்கூடிய பரிகாரங்களை அது வெளியில நான் இது வரைக்கும் சொல்றது கிடையாது. ஒரு சில விஷயங்கள், இந்த வாக்கு சொல்றது, பேய் ஓட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நான் பதிவு பண்ணியிருப்பேன். இப்ப நம்ம கோயில்ல இதை இல்லாம நாகதோஷம் கழிக்கக்கூடியது, அதற்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தோஷத்துக்கான பரிகாரங்களும் நம்ம கோயில்ல செய்யறத பத்தி முழு முழு காணொலியாக நான் வீடியோ ஒவ்வொன்றா பதிவு செஞ்சுட்டு வரேன். இப்போ இந்த கொஞ்சம் கிட்ட வந்து இந்த விளக்கு காட்டுங்கப்பா. இதுல வந்துட்டு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம விளக்கு வந்து நிறைய பேர் போட்டுருக்காங்க, அதுல விளக்கு போட்டுருக்காங்க. அந்த விளக்குல எண்ணெயும் சரியாயிடுச்சு, விளக்கும் சரியாயிடுச்சு. ஆனா அதை விட சின்ன சின்னதா இருக்கக்கூடிய இதுல கூட நிறைய எண்ணெய்கள் ஊத்தி வச்சிருக்காங்க. நல்லா விளக்கு பிரகாசமா எரியுது. இந்த விளக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய வேதனையை, நம்மளுடைய சோதனைகளை, நம்மளுடைய கஷ்டங்களை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய துன்பங்களை வெளியில கொண்டுட்டு போய் நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நன்மையை உருவாக்கக்கூடிய ஆயுதமாக இருக்கும். நம்ம கோடி ரூபாய்க்கு போயிட்டு ஒரு இடத்துல போய் ஒரு மந்திரவாதியோ இல்ல ஒரு ஆஹ் சாமி பார்க்குறவங்களோ இல்லை வேற யார்கிட்டயோ போய் நீங்க செலவு பண்ணா கூட உங்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாத பிரச்சனைகளை கூட ராகு காலத்துல மகா பிரத்யங்கிரா தேவி அம்மனை நினைச்சு இந்த மாதிரியான தீபங்கள் போடும் பொழுது கண்டிப்பா அதுல இருந்து விடுதலை அடைந்து நம்ம நல்ல நிம்மதிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளை அருள்மிகு மகா பிரத்யங்கிரா தேவி அம்மா கொடுக்குறாங்க. பிரத்யங்கிரா தேவி அப்படின்னாலே மகிமைகளை செய்யக்கூடியவள், மாயவள், உலகத்தையே படைத்தவள், கேசவன் தங்கை, நரசிம்மருடைய தங்கை, நரசிம்ம வதனி, இப்படி ஆயிரம் ஆயிரம் பேர்கள் உடையவள் அதர்வன பத்ரகாளி. இந்த பத்ரகாளி பிரத்யங்கிரா தேவிக்கு ஒரே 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 ஒரு காம்பவுண்ட் வளாகத்துக்குள்ளார இரு கோயில்கள் அமையப்பட்ட ஒரு அற்புதமான திருக்கோவில் இந்த திருக்கோவில். உள்ள ஒரு கோபுரத்துல அம்மா வந்து மகாராணியாக அமர்ந்திருக்கிறாங்க. கோபுரமே இல்லாத ஒரு இடத்துல ராஜ ஈஸ்வரியாக, சர்வேஸ்வரியாக, சகல உயிர்களையும் பரிபாலிக்கக்கூடிய ஒரு ஆற்றலாக இந்த இடத்துல கோயில் கொண்டு இருக்கிறாங்க. இதுல சிம்ம ரூபத்துல சிம்மத்து மீது அமர்ந்து சர்வ சக்தியாக அமர்ந்திருக்கக்கூடிய சர்வசக்தி பிரத்யங்கிரா தேவி அம்மன் ஆஹ் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். இவங்களுடைய சக்தியை எடை போடவே முடியாது. ஏன்னா அளவுக்கு அதிகமான சக்தி படைத்தவர்கள். அதாவது கோடி சூரியனை ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சா எந்த அளவுக்கு பிரதிபலிப்புமோ, கோடி சூரியனை ஒரு இடத்துல வச்சா எந்த அளவுக்கு ஆற்றல் அதிகமா இருக்குமோ அந்த அளவுக்கு மிக அற்புதமாகவும் ஆற்றலை கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் அருள்மிகு மகா பிரத்யங்கிரா தேவி அம்மா இந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த அம்மனை மனசுல நினைச்சிட்டாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டும், எவ்வளவு கஷ்டங்கள் வரட்டும், எவ்வளவு துன்பங்கள் வரட்டும், அம்மா மகா பிரத்யங்கிரா தேவியை யார் ஒருவர் ஆற்றலோடு உண்மையான நம்பிக்கையோடு அம்மாவை கையெடுத்து கும்பிடுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற மகிமைகளையும் நம்ம தினசரியா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். லைவா பார்க்கலாம் ஒவ்வொரு விஷயம். இன்னைக்கு அம்மாவை நம்ம கும்பிட்டுட்டோமா நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதை கண் கூட உணர முடியும். மற்ற தெய்வங்கள்ட்ட எல்லாம் போயிட்டு நடக்காத விஷயங்கள் கூட மகா பிரத்யங்கிரா தேவி கிட்ட வந்துட்டா கண் கூட நடக்கும் அப்படிங்கிறது இந்த திருக்கோயிலுடைய நம்பிக்கை. இந்த திருக்கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு அம்மா உனக்கு என்ன தவிர உன்னை தவிர்த்து எனக்கு வேற யாருமே எனக்கு எது கிடையாது, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மனப்பக்குவத்தோட யார் ஒருவர் இந்த இடத்துல வந்து சரணடைஞ்சாங்களோ அவங்களுக்கு நம்பிக்கையோட நான் சொல்லுவேன், இந்த இடத்துல அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு நடக்கக்கூடிய மகா பிரத்யங்கிரா தேவி யாகத்துக்கு பட்டை மிளகா, வெத்தலை, நல்லெண்ணெய் இது கொண்டாந்து கொடுங்க. அதே நேரத்துல இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில நடக்கக்கூடிய ராகுகால பூஜையில ஆஹ் பூசணிக்காய் வெண்பூசணி விளக்கு போட்டு உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. முதல்ல நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெய்வத்திட்ட போய் ஒப்படைச்சிடணும். எனக்கு என்னென்ன வேண்டுதல் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தெய்வத்தை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த தெய்வம் ஃபில்டர் பண்ணிக்கும். நமக்கு எது தேவை, எது நல்லது, எது நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த தெய்வம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அது நம்ம ஆராய்ச்சி பண்ணி நமக்கு எது தேவையோ அதை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்படிப்பட்ட அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய கோவில்ல இருக்கக்கூடிய பிரத்யங்கிரா தேவி அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம்.
சரி, பிரத்யங்கரா தேவிக்கு இந்த மாதிரி விளக்கு போட்டாச்சு. எத்தனை வாரம் போடலாம்? தொடர்ந்து இந்த பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு விளக்கு போடுறது மூன்று முறைகள். அதாவது இந்த மாதிரி பூசணிக்காய் விளக்கு போடுறது மூன்று அல்லது ஏழு அல்லது ஒன்பது. இந்த வாரங்கள் தொடர்ந்து அம்மா பிரத்யங்கரா தேவியை சரணடைந்து செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை பார்க்க இயலும். எண்ணற்ற மாற்றங்களை கண்டிப்பாக நீங்க பார்க்கலாம். என்னம்மா என்னம்மா அது கணக்கு மூன்று ஏழு ஒன்பது அப்படிங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க என்னட்ட சில பேரு. ஒன்று என்னைக்குமே ஒன்றுங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. இரண்டு என்பது இரட்டைப்படையில வந்துருது. அப்ப நான்கு இரட்டைப்படையில வந்துருது. அப்ப ஐந்து வந்து ஒத்தப்படையில தானமா வருது. ஐந்து ஒற்றைப்படையில தான் வருது. ஆனால் மகா பிரத்யங்கரா தேவிக்கு பஞ்சமுக பிரத்யங்கரா தேவின்னு ஒண்ணு ஒன்று. அந்த பஞ்சமுக பிரத்யங்கரா தேவிக்கு இந்த மாதிரியான ஐந்து தீபங்களை ஐந்து வாரங்கள் போட்டு வழிபடலாம். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய பிரத்யங்கரா ஒரு முகத்தில் இருப்பதனால இந்த மாதிரி ஒற்றைப்படையில வரக்கூடிய நாட்கள்ல நம்ம செய்யறதுனால ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். அதனால என்னுடைய பக்தர்கள் அனைவருமே ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜையில கலந்துக்கிட்டு உங்களுடைய க துன்பத்தையும் பகைகளையும் அகட்டி நீங்க நல்லா இருக்கணும். உங்க வாழ்க்கையில இன்னும் பல மாற்றங்கள் ஏற்படணும், பலவிதமான முன்னேற்றங்கள் ஏற்படணும். எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மனுடைய பேரருள் உங்களுக்கு கிடைக்கணும். மகா பிரத்யங்கராதேவி அம்மனுடைய பேரருள் கிடைக்கணும். அந்த உயரிய நோக்கத்தால தான் நம்மளுடைய கோயிலுடைய தகவல்கள் நான் சொல்றேன். என்னை மறக்காம இந்த மாதிரியான நம்ம கோயிலில் நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பூஜைகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய யூடியூப் அப்புறம் ஃபேஸ்புக் சேனலை வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.